கடைசியாக எனது தொகுதி சார்ந்த பிரச்சனை ரெண்டே ஒரு ஒரு நிமிஷம். என்னை ஜெயிக்க வச்சாங்க. அஞ்சு லட்சத்தி எண்பதனாயிரம் ஓட்டு போட்டாங்க அண்ணன் தளபதியினுடைய செல்வாக்கால ஜெயிச்சேன். வந்து பேசுகிறேன். ஆனால் ஒன்றிய அரசு கொஞ்சம் கருணைப்பார்வை பாருங்க. தொகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அது. திண்டுக்கல் சபரிமலைக்கு ரயில் பாதை வேணும்ட்டு சின்ன பிள்ளையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். விடுறதுக்கு யாருமே இல்லை. அதை அதை கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டி தேனி போடிக்கு பைபாஸ் சாலை வேணும். நாங்கள் மதுரைக்கு போகிறதா இருந்தால் நூறு கிலோமீட்ரு ஒன்றரை மணி நேரத்தில் போகலாம். ஆனால் மூணு மணி நேரம் ஆகுது bus நெருக்கடி.
Thank you, thank you, Honorable Member Selvanji. Now, Honorable Member Sri Appala Naidu ji.
Mullai Periyar அணையில் sir sir ஒரு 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 one minute one minute Mullai Periyar அணையில் baby டேமை பலப்படுத்தி அணையை பாதுகாத்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு தண்ணி தேக்கணும்.
Appala Naidu ji. Thank you. Please conclude.
சாக்குலூத்து மெட்டில் தார் சாலை அமைக்கணும். ஆண்டிப்பட்டியில மயிலாடுதுறை மல்ல மல்லப்புரம் சாலை விரிவுபடுத்தணும். கிளையோன் கோயில் சாலை விரிவுபடுத்தணும்.
ये अलग विषय है, आपका विषय अलग है ये।
சோழவந்தான் நகரில் அனைத்து ரயில்களும் நின்று செல்ல வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Discussion on animal husbandry है।
வணக்கம்.
Thank you.